20 அணிகள் கொண்ட 20 ஓவர் உலகக்கோப்பை. T20 உலகக்கோப்பைக்கு இரண்டு குழுக்களாக அமெரிக்கா செல்லும் இந்திய அணி. முதல் போட்டியில் அயர்லாந்தை எதிர்கொள்கிறது. 20 அணிகளை உள்ளடக்கிய இந்த உலகக்கோப்பை முக்கியமாக இந்தியா, Australia, பாகிஸ்தான், தென் ஆப்பிரிக்கா, நியூசிலாந்து, இங்கிலாந்து, பங்களாதேஷ், மேற்கிந்தியத் தீவுகள், இலங்கை போன்றவைகளை கொண்டுள்ளது. ஏ, பி, சி, டி என்று மொத்தம் நான்கு பிரிவுகளில் ஒவ்வொரு பிரிவுக்கும் தலா ஐந்து அணிகள் பங்கேற்கின்றன. இந்த ஒவ்வொரு பிரிவுக்கும் தலா இரண்டு அணிகள் சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெறும். மீதமுள்ள அணிகள் வெளியேறிவிடும். பின்னர் எட்டு அணிகளும் இரண்டு குழுவாக பிரிக்கப்படும். இதில் நான்கு அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெறும். பின்னர் அதிலிருந்து இரண்டு அணிகள் இறுதி போட்டிக்கு செல்லும். பிரிவு ஏ இல் விளையாடவுள்ள இந்திய அணி ஜூன் 5ஆம் தேதி அயர்லாந்துடன் முதல் போட்டியில் பலப்பரீட்சை நடத்துகிறது. பின்னர் 9ஆம் தேதி பாகிஸ்தானுடனும், 12 மற்றும் 15 தேதிகளில் அமெரிக்கா மற்றும் Canada வுடனும் பலப்பரீட்சை நடத்துகிறது. முதல் குழுவாக ரோஹித் சர்மா, ஜடேஜா போன்றோர்கள் மும்பை விமான நிலையத்திலிருந்து கிளம்பி அமெரிக்கா சென்றனர். இதில் இந்திய பயிற்சியாளரான ராகுல் டிராவிட்டும் சென்றார். இரண்டாவது குழுவாக ஹர்திக், கோலி இன்னும் சில வீரர்கள் செல்லவிருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எந்த இரு அணிகள் இறுதி போட்டிக்கு செல்லவேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துகளை கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.